அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு மாரிச்செல்வம், All India People Development Party கட்சியினுடைய நிறுவனத் தலைவர், வண்ணார் சமுதாயம். நேற்றைய ஒரு யூடியூப் தனியார் யூடியூப் சேனலில் ஒரு பேட்டி கொடுத்துருந்தேன். அதனுடைய பொருள் நம்முடைய உறவுகள் சில பேர் அதுக்குரிய விளக்கத்தை கேட்டிருக்கிறாங்க. இப்போது நம்முடைய சமுதாயம் என்பது 1950 தொடங்கப்பட்ட சங்கத்தின் மூலமாக தொடர்ந்து அந்த சங்கமும் சரி, சலவை தொழிலாளர் பேரவையும் சரி, தொடர்ந்து தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலே வண்ணார் சமுதாயத்தை சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை முழக்கத்தோடு மக்கள் பணியாற்றுகிறார்கள். இதில் 2009 காஞ்சிபுரத்தில் நம்முடைய சலவை தொழிலாளர் பேரவையினுடைய சலவை தொழிலாளர் மத்திய சங்கத்தினுடைய மாநாட்டில் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பதற்கு முன்னால் முதலில் எங்களுக்கு MBC பட்டியலில் இடஒதுக்கீடு தாருங்கள் என்ற கோரிக்கையை மத்திய சங்கம் முன்மொழிந்தார்கள். அந்த மாநாட்டிற்கு நானும் சென்றிருக்கிறேன், அதில் மாற்று கருத்தில்லை. பின்பு எங்களுடைய காலங்கள் வந்த காலம் தொட்டு நம் முன்னோர்கள் வழியிலே நாமும் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலே 2015 வரை கேட்டிருக்கிறோம். இன்னும் கூட தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதனுடைய விவரத்தை எல்லாம் நாம் தொடர்ந்து சொல்கிறோம். ஆனால் நம்மள பல உட்பிரிவுகளோட பெரும்பான்மை சமுதாயத்தோடு இணைந்திருந்தாலும் ஒரு கிராமத்திலிருந்து வெளியே வந்து லாண்ட்ரி கடை வைத்தால் அனைத்து தாழ்த்தப்பட்டவங்க, முற்படுத்தப்பட்டவங்க, பிற்படுத்தப்பட்டவங்களுக்கும் சலவை தொழில் செய்கிறோம். இன்றைக்கு அயன் பண்ணுறோம். அதில் எல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்பயும் நம்ம அந்த கருத்திலிருந்து நம்ம பின்வாங்கல, உண்மையை சொல்கிறோம். இதில் நம்ம முன்னோர்கள் வழியில் நாமளும் கேட்குறோம். இதில் அருமைக்குரிய தலைவர் ஜானகிராமன் அவர்களுடைய இதில் நான் பணியாற்றிய காலத்தில் கன்னியாகுமரி செங்கோட்டை தாலுகாவில் வண்ணார் சமுதாயம் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருப்பதைப் போல தமிழகம் முழுவதும் விரிவாக்கம் செய்து கொள்ளலாம் உங்களுடைய முதலமைச்சர் என்று கூட தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தில் வந்ததாக கூட ஒரு வரலாறு இருக்கிறது. அதனை தவிர்த்து இப்பொழுது நம்முடைய சமுதாயம் எம்பிசியில் 15க்கு பிறகு தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலே இணைக்க முடியாமல் சென்று கொண்டிருக்கிறது என்ற காரணத்தை கருத்தில் கொண்டு MBC பட்டியலிலே தனி இடஒதுக்கீடாது நாங்கள் MBC மக்களுக்குள்ளே பின்தங்கிய நிலைமையில் அவர்களுக்கு சலவை தொழில் செய்பவர்களாகவும் இருக்கிறோம் என்ற கருத்தை முன்வைத்து MBC பட்டியலில் இடஒதுக்கீடாது தாருங்கள் என்று இந்த அரசை நாம் கேட்டுக்கொண்டிருந்த காலமும் சென்று கொண்டிருந்தது. இப்பொழுது ஆளாளுக்கு அனைவருக்கும் எல்லா விவரமும் தெரியும் என்பதில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு ஒரு பொருளாக இருக்கிறது. இதில் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலே இணைத்து தான் இருக்கிறது என்ற ஒரு பொருளை கொண்டு அண்ணன் நம்ம அவர் பேர் என்ன, நம்ம அந்த இந்த ஊர் பக்கம் அது என்னன்னு சடக்குன்னு அந்த இது நம்ம அந்த பையன் சுமந்துக்கிட்டே தெரிஞ்சார். தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைச்சே இருக்குங்கிற பேரில் ஒரு அண்ணன் பேர் டக்குன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. நம்ம பேர் நம்ம இந்த வடக்க அந்த அண்ணன் ஆற்காடு பக்கம் ஊர், சோதனையாக இருக்குது. அவர் ஒரு பெரிய பைய சுமந்துக்கிட்டே தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் எல்லாம் இணைச்சி தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு பொருளோட எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டே இருந்தார். அந்த பேப்பர்களை எல்லாம் தயார் பண்ணி தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பதற்கு ஒரு வழக்கை அண்ணன் தங்கம் அவர்கள் தலைமையில் ஒருங்கிணைந்து அந்த கொள்கை உடையவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். மதுரை சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரையில். அதை நம்ம வாழ்த்துறோம், வரவேற்கிறோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்போ அதனுடைய பொருளாக சலவை தொழிலாளர் சங்கங்கள், எங்களை போன்ற தனித்தனியாக அமைப்பு நடத்துபவர்களும் ஒருங்கிணைந்து தாழ்த்தப்பட்டோர் பட்டியலை நம்ம கேட்போம் என்ற ஒரு 15ற்கு பிறகு இப்போ ஒரு மடைமாற்றமாக அந்த ஒரு பொருள் சென்று கொண்டிருந்தது. மக்கள் மத்தியில் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலை இணைக்கிறது கொஞ்சம் அது ஒரு இளைஞர்கள் வந்து கொஞ்சம் அதை ஒரு மாதிரியாக நினைக்கிறாங்க, வேண்டாம் அப்படிங்கிற பொருள் கொண்டு. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் அரசாங்கமும் இப்போ சமீபத்தில் அழைச்சி நம்மளுக்கு வந்து பேர் மாற்றம் அல்லது அது அவங்க அரசு அழைத்தவருடைய நோக்கம் வேறு, போனவர்களுடைய நோக்கம் வேறாக அமைந்தது. இது ஒரு நிகழ்வு. இப்போ எங்களை பொறுத்தவரை இந்த சமுதாயம் சலவைக்காரர் சமுதாயம் என்று கேட்பாரற்று கிடந்த காலத்தில் 2010 பிற சமுதாயத்திற்கு இணையானவர்கள் என்பதை பொருள் கொண்டு நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெருமைக்குரிய மேலே பழனி ஆண்டவர் மலை படம் இருக்குது, எனக்கு மேலே பாருங்கள். அந்த பழனி சிலையை செய்தவர் கூட வண்ணார் தான் என்ற பொருளோடு பெருமைக்குரிய விஷயங்களை எல்லாம் எடுத்துரைத்து நாம் இயக்கத்தை தொடங்கினோம், நடத்தி வந்தோம். அதில் நம் முன்னோர்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாமும் எஸ்சியில் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். அப்புறம் இடஒதுக்கீடு தனியாகவும் கேட்டோம், எதுவும் நடக்காமல் இருக்குது. வழக்கு இவங்க ஒரு புறம் போட்டிருக்கிறாங்க. அரசியலில் ஒரு சமுதாயம் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் சங்கமாக இருந்தால் ஒற்றுமையாக இருந்து நாம் அரசை வலியுறுத்தலாம். அல்லது நீதிமன்றத்தை அண்ணன் தங்கம் அவர் தலைமையில் நீதிமன்றத்திற்கு சென்றிருப்பதை போல நீதிமன்றத்தை நாடி நாம் தீர்வு கொள்ளலாம். நீதிமன்றம் என்பது ஒரு சில விஷயங்களை அவர்களே தீர்ப்பு சொல்வார்கள். குறிப்பாக அரசுனுடைய தலையீடு இருக்கும் பட்சத்தில் அரசினுடைய கொள்கை முடிவைத்தான் அவர்கள் வேண்டுமென்றால் சொல்லலாம். நீதிமன்றம் இந்த சமுதாயத்திற்கு தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணையுங்கள் என்று சொல்லலாம், வாய்ப்பு உள்ளது. ஆனால் அதற்குரிய பணியை தமிழக அரசு தான் செய்ய வேண்டும் என்பது உண்மை. நீதிமன்றத்தால் செய்ய முடியாது. இது ஒரு பொருள். இப்பொழுது தாழ்த்தப்பட்டோர் பட்டியலை இணைப்பதற்கு விட்ட இதை திருப்பி கேஸ் போட்டவுடனே திருப்பி எல்லாரும் ஒரு நிலைக்கு போகிறாங்க. இதில் அந்த தாழ்த்தப்பட்டோர் பட்டியலை இணைக்கக்கூடிய அதில் எல்லாரும் ஒன்று சேர்ந்தாங்க. அப்புறம் அது ஒரு பிரிவாக அது ஒரு இதாக போய்கிட்டு இருக்குது. இதில் நாம் எங்கே மாறுபடுறோம் அப்படின்னு சொன்னால், ஏதாவது இந்த சமுதாயத்திற்கு உருப்படியான வேலையை பார்க்க வேண்டும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம் கட்சியாக பதிவு செய்கின்ற நேரத்தில் அரசை எதிர்த்து எந்த ஒரு வழக்கும் நம் மீது பதிவாகக்கூடாது என்ற காரணத்தால் சற்று பொறுமையாக இருந்தோம். கட்சி பதிவாகி 21 முழுமையாக வந்தவுடன் வண்ணார் சலவை தொழிலாளர் என்ற சர்டிஃபிகேட் வழங்கியதை தொடர்ந்து 6 இடங்களிலே அதற்குரிய போராட்டத்தை நடத்தி அரசின் பார்வைக்கு வால் போஸ்டுகளை ஒட்டி உளவுத்துறையினுடைய பார்வைக்கு கொண்டு சென்று அதை போராட்டத்தை நடத்தினோம். அது நம்மை போன்ற சில அமைப்புகளும் அதில் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். சிலர் மனுவை கொடுத்ததால் நடந்தது என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள். அதுவும் சரி, எல்லாருடைய உழைப்பும் ஒன்று தான். எப்படியோ அந்த காரியம் நமக்கு சலவை தொழிலாளர் பெயரை வழங்குவதில் அரசு சட்ட ஆணை பிறப்பித்தது. அதையும் அந்த ஓராண்டு காலமாக அதை போட்டு விட்டார்கள். சரி, அந்த வேலை முடிஞ்சிருச்சே அப்படின்னு பார்த்தா அந்த முழுமையாக அது கம்ப்யூட்டரில் வண்ணார் சலவை தொழிலாளர் நீக்காமல் மீண்டும் அதே பெயராக வந்து கொண்டிருந்தது. அதை அந்த ஜீவோவை நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்லி தென்காசியிலும் கரூரிலும் நாம் ஆர்ப்பாட்டம் செய்தோம். இதுக்கு இடையிலே 3 மாத காலத்திற்கு ஒரு நிகழ்ச்சி நடத்திடுவோம். நம்ம வந்து திருச்செந்தூரிலே மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு சலவை தொழிலாளர் என்ற பெயரை நீக்கி வண்ணார் என்று சொன்னமைக்கு பாராட்டு விழாவும் நாம் நடத்தினோம். இதில் இந்த இடைப்பட்ட இந்த 10 போராட்டங்களிலுமே ஒருவர் வழக்கை தொடர்ந்திருக்கிறார். அனைவரும் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலை கேட்கலாம் என்ற ஒரு ஆலோசனை ஓடிக்கொண்டிருந்ததால் உண்மையாக இளைஞர்களுக்கு தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இந்த சமுதாயத்தை இணைக்கிறோம் என்று சொன்னாலே கடுமையான ஒரு வாக்குவாதத்திற்கும் சண்டைக்கும் வருவதிலே நீ யார் எங்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பதற்கென்ற ஒரு குரலும் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு இடையிலே தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பதற்குரிய பணிகள் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், தாழ்த்தப்பட்டோர் பட்டியலை இணைப்பதற்கு, ஒரு சமுதாயத்தை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பதற்கு மாநில அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பது உண்மையான விஷயம். இப்பொழுது நம்முடைய வண்ணார் சமுதாயத்தை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பதற்கு அரசு செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்று சொன்னால், சட்டமன்றத்திலே சட்டசபையிலே வண்ணார் சமுதாயத்தை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பதற்கு இந்த அரசு உறுதியளிக்கிறது என்றதை எழுத்துப்பூர்வமாக எழுதி இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தலைமை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும். இங்கே உள்ள கவர்னர் கையெழுத்திட வேண்டும் அந்த சட்டத்திற்கு. நாடாளுமன்றத்திலே வண்ணார் சமுதாயத்தை எஸ்சியில் இணைக்க வேண்டும் என்று குரல் கொடுக்க வேண்டும். திருப்பி இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் அதற்கு ஒப்பந்தம் கையெழுத்து போட வேண்டும். இதையெல்லாம் நடத்துகிற அளவிற்கு இங்கே அரசியலில் யாரும் வல்லமை படைத்தவர்கள் இல்லை. நமக்காக செய்வதற்கு அரசும் 70 ஆண்டு காலமாக செய்யவில்லை என்பது இந்த நிமிடம் வரைக்கு ஆதாரபூர்வமான உண்மை. தாழ்த்தப்பட்டோர் பட்டியலை இணைப்பதற்கு இவ்வளவு வேலைகள் இருக்கிறது. ஒரு வேலை இவர்கள் இணைத்தே இருக்கிறது என்று இப்பொழுது அந்த வழக்கை தொடர்ந்திருக்கக்கூடிய உறவுகளுடைய வாதம் உண்மையாக இருக்கும் என்று சொன்னால், அதற்கு நீதிமன்றம் சொல்கிற வழியிலே தாழ்த்தப்பட்டவர் பட்டியலை இணைத்தால் மகிழ்ச்சி. அதில் வந்து அதற்காக நான் அந்த விஷயத்தில் கடுகளவு கூட நான் அவர்களோடு பயணித்தது இல்லை. ஆகையால் அந்த அப்படிப்பட்ட ஒரு 67 இவர்கள் சொல்வதைப் போல இணைத்து தான் இருக்கிறது என்று சொன்னால் அது உண்மை. அதை நடைமுறைப்படுத்துங்கள் என்று அரசு சொன்னால் நடைமுறைப்படுத்திவிட்டால் இன்றைக்கு இந்த வழக்கை தொடர்ந்த தங்கண்ணு, அதற்கு உதவியாக இருந்த அவருடைய அந்த பொறுப்பாளர்களுக்கு நன்றி தெரிவித்து வால்போஸ்ட் ஒட்டி அவர்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இவர்கள் எடுத்த முயற்சிக்கு வெற்றி கிடைத்தால் அவர்களை பாராட்டுவதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு நானே என் தலைமையில் கூட விழா எடுப்பதற்கு நான் உழைப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை.
இதனுடைய அடிப்படையிலேயே நம்முடைய அந்த முயற்சிகள் ஒருபுறம் இருந்தாலும் அதற்குரிய முயற்சிகள் எதுவும் இன்று வரை நடக்கவில்லை என்பது ஆணித்தரமான உண்மை. இந்த வகையில் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலே இணைப்பதற்கு 1950 இருக்கு. தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் வளர்ச்சியும் வரலாறும் 33வது பக்கத்தில் இந்த புஸ்தகத்தில் நான் இளையதளத்திலே MBC பட்டியலை உருவாக்கியது யார் என்றது ஐயா கலைஞர் அவர்களும் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களுடைய முயற்சியிலே கலைஞர் அவர்கள் உருவாக்கியதாகவும் ஒரு வரலாறு இருக்கிறது. அதே சமயத்தில் நான் கேள்விப்பட்டது நம்முடைய வண்ணார் சமுதாயத்தினுடைய முயற்சியால் தான் உருவாக்கப்பட்டது என்று வாய்மொழியும் நான் கேட்டதுண்டு. அதை இளையதளத்தில் கம்ப்யூட்டரில் நெட்டில் பார்க்கும் பொழுது அதற்குரிய விளக்கம் கிடைத்தது. அந்த வரலாற்றை எழுதியவருடைய புக், அந்த புஸ்தகத்தினுடைய address Century Book House Arunachalam ஐயா புஸ்தகத்தை எழுதினவர் கோ அருணாசலம்ன்றவர் எழுதின விவரம் அதில் பதிவு செய்யப்பட்டது. அந்த அந்த புத்தகத்தை நான் சென்னையில் நம்முடைய உறவுகளை வைத்து கிடைக்கப்பெற்றது. பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பின் தோற்றமும் வரலாறு 33வது பக்கத்தில் நான் ஏன் இந்த கொள்கைக்கு மாறினோம் என்பதற்குண்டான சரியான விளக்கத்தை நான் தர கடமைப்பட்டிருக்கிறேன். பிற்படுத்தப்பட்ட வகுப்பின் தோற்றமும் வரலாறு இந்த புஸ்தகத்தில் இந்த ஒரு வரலாறு இருக்குது. அது நிறையா சட்ட இது போட்டிருக்கிறாங்க. போட்டதில் அது எங்கே வருது என்று சொன்னால் 1954இல் தமிழ்நாடு சலவை தொழிலாளர் சம்மேளனம் அப்பொழுது முதலமைச்சராக இருந்த கோ காமராஜ் அவர்களிடத்தில் அளித்த மனுவில் தங்களது வகுப்பை வண்ணார் சமுதாயத்தை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலே இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை அளித்தார்கள். அந்த கோரிக்கை மனுவின் அடிப்படையிலே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வண்ணார்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைக்க வேண்டும் என்ற விவரத்திற்காக ஒரு குழுவை அமைத்து அதற்குரிய பணிகளை செய்கிறார். 1954இல் இம்மாநிலத்தில் தமிழ்நாடு சலவை தொழிலாளர்கள் முற்றிலும் தீண்டத்தகாதவராக கருதப்படவில்லை என்ற காரணத்தினால் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலுக்கு சேர்க்க அவர்களுக்கு வேண்டும் என்றது இயலாது, சரியில்லை, முடியாது என்ற காரணத்தை 1954இலே காங்கிரஸ் ஆட்சி பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முயற்சியிலே தாழ்த்தப்பட்டோர் பட்டியலை இணைப்பதற்கு வாய்ப்பில்லை என்ற ஒரு அரசாணை வந்துவிடுகிறது. அதற்கு பின்னாகத்தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நம்மை போன்ற வண்ணார் சமுதாயத்தை போன்ற மருத்துவர் சமுதாயத்தை போன்ற ஒரு 40-48 சாதிகளை ஒருங்கிணைத்து MBC பட்டியலை உருவாக்கியிருக்கிறார் என்றது எழுத்துப்பூர்வம். இந்த புத்தகத்தை எழுதினவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல.
தமிழ்நாடு அரசு பணியாளராக அந்த நம்ம பிற்படுத்தப்பட்ட துறையினுடைய ஒரு பெரிய பொறுப்பில் இருந்தவர் தான் இந்த புக்கை எழுதியிருக்கின்றார். 1954 வண்ணார்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைக்க வாய்ப்பில்லை என்ற ஒரு தீர்ப்பு அரசினுடைய குழுவு உண்மையாக சொல்லியிருக்கிறது. அதனுடைய வாயிலாகத்தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் MBC பட்டியலை வண்ணார் சமுதாயத்திற்காகத்தான் உருவாக்கியிருக்கிறார். அதை உருவாக்கி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்குரிய கல்வி வேலைவாய்ப்பிலே கிடைக்கக்கூடிய சலுகைகளை தலைவர் காமராஜர் அவர்கள் இதிலே கொடுத்ததாக வரலாறு சொல்கிறது. இது ஒரு புறம் இருக்கட்டும். அன்றைக்கு MBC பட்டியல் இதில் உருவாகிருக்கு. இதில் வந்து அதில் தலைப்பே வந்து அவர் என்ன கொடுத்துருக்காரு, அதில் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு வகுப்பினை 1989ஆம் ஆண்டுதான் என்று உருவாக்கப்பட்டது என்று பலரும் கருதுகிறார்கள். அது முற்றிலும் தவறானது. 1957 54ஆம் ஆண்டு முதலிலே பிற்படுத்தப்பட்டோர் வகுப்புகள் பட்டியல் இம்மாநிலத்தில் நடைமுறைப்படுத்தி வருகிறது அப்படிங்கிற தலைப்பு முதல்ல கொடுத்துறார். அதற்கப்புறம் அந்த குழு அப்படியே வேலை நடக்குது. கல்வி வேலைவாய்ப்பில் மட்டும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 89 வன்னியர் சமுதாய ஐயா ராமதாஸ் அவருடைய முயற்சியில் இடஒதுக்கீடு போராட்டத்தின் பொழுது 68 சீர்மரபினர் சாதியும் ஒருங்கிணைத்து 108 சாதியாக MBC பட்டியலுக்கு தனி 20% இடஒதுக்கீடை நம்முடைய கலைஞர் முதலமைச்சர் அந்த நேரத்தில் இருந்த 89 இருந்த ஐயா வந்து கலைஞர் ஐயா வந்து 20% இடஒதுக்கீடை MBC பட்டியலை உருவாக்கி முழுவதையும் கொடுத்திருக்கிறார் என்பது உண்மை. இதற்கு பிறகு இந்த புக்கில் சட்டநாதன் குழுவினுடைய அறிக்கையில் வண்ணார் சமுதாயம் தாழ்த்தப்பட்டோர், இதில் பெரிய புக்கு இதில் உள்ளே இருக்குது, இது வந்து 133 பக்கம். இதில் வந்து அதுலேயும் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் பெரிய புக்கு இதில் வந்து விவரங்கள்லாம் இருக்குது. தாழ்த்தப்பட்டோர் பட்டியலை இணைப்பதற்கு வாய்ப்பில்லை என்று சட்டநாதன் குழு தெளிவாக சொல்லியிருக்கிறது. வேண்டுமென்று சொன்னால் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகளை வண்ணார் சமுதாயத்திற்கு வழங்கலாம் அப்படின்னு சட்டநாதன் குழு 1970 நான் கூட அப்போ பிறக்கலை, அதையாவது இந்த அரசு நம்மளுக்காக உருவாக்கி இருக்கிறார்களா? இல்லை. இந்த ரெண்டுமே வந்து தலைவர் காமராஜர் அவர்களாவது இவர்கள் இந்த படிப்பையாவது படித்துக் கொள்ளட்டும் என்ற அடிப்படையில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலே அன்றைக்கே உருவாக்கியிருக்கிறார். இது வரலாற்று உண்மை. இது ஒரு புறம் இருக்க, அன்றைக்கு போடப்பட்ட தீர்ப்பு இரண்டு தீர்ப்பையும் மீறி தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்ப்பதற்குண்டான நடைமுறையை சாதிக்க வைக்கின்ற அளவிற்கு இங்கே வண்ணார்களில் யாரும் அரசியல் ஆளுமை பெறவில்லை என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அப்படியே இன்றைக்கு அரசு நமக்காக ஒரு பரிதாபப்பட்டு தாழ்த்தப்பட்டோர் பட்டியலை நம்மை இணைப்பதற்குண்டான பணியை செய்தால் ஒரு காரணம் எடுத்துக்காட்டை நான் மனதார சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு எப்படி தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கக்கூடிய அருந்ததியர் சமுதாயம் 3% இடஒதுக்கீடை ஐயா கலைஞர் அவர்களை 2009 கொடுத்தார் என்று நினைக்கிறேன். ஒருவேளை வருஷம் முன்ன பின்ன இருக்கலாம். கொடுத்ததனுடைய விவரத்தை பட்டியலினத்தினுடைய வல்லமை படைத்த தலைவர்களெல்லாம் இன்றைக்கு அதை எதிர்த்து குரல் கொடுத்து வருகிறார்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அருந்ததியர்களுக்கு கொடுக்கலாம் என்ற கருத்தை தீர்ப்பை சொல்லியிருக்கிறது. இருந்தாலும் அவர்கள் அதை விடுவதாக இல்லை. தொடர்ந்து அவர்கள் அதற்குண்டான கொடுக்கக்கூடாது என்ற பணியை தொடர்ந்து அரசிடம் கோரிக்கை வைக்கிறார். அதற்குரிய ஆர்ப்பாட்டங்களை தன்னுடைய கருத்து எதிர்கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். இதில் எங்கே எம்பிசியில் இருக்கக்கூடிய வண்ணார்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலை இணைப்பதற்கு இந்த தலைவர்களெல்லாம் ஒத்துக்கொள்வார்களா என்பதை ஒரு கணம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உடனே நம்மளை கேட்குறாங்க, சரி இவங்க சேர்க்க விட மாட்டாங்க, எம்பிசியில் இருக்கக்கூடிய தலைவர்களாக விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இருக்கட்டும், அதுக்குள்ளே வந்து நாம் வந்து உங்களோட பெரிய ஆள் இல்லைப்பா, உங்களுக்கு இன்றைக்கும் துணி துவைச்சு கொடுக்குறோம், ஊழியம் பார்க்குறோங்கிற ஒரு பொருள் வந்து இருக்கத்தான் செய்யுது. அந்த நேரத்து நம்ம வந்து சில விளக்கங்களை சொன்னோம். ஆகையினால இனிமேல் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கையில் எடுத்து போராடுவதில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்ற காரணத்தை நான் தீர்க்கமாக முடிவெடுத்து தொடர்ந்து நாம் இந்த சமுதாயத்திற்கு அரசியல் ரீதியாகவும் அந்த பிற்படுத்தப்பட்டவர்களை நலிவுற்று வரக்கூடிய சமுதாயங்களை தொடர்ந்து நாம் சந்தித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை கொஞ்சம் வலுப்பெற்று அரசனுடைய பார்வைக்கு மிக மிக பிற்படுத்தப்பட்டவர்களை உருவாக்கி தாருங்கள் என்று கேட்கலாம். அதுதான் சரியாக இருக்கும் எனக்கு நம்முடைய வண்ணார் சமுதாயத்திற்கு என்ற ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து அதற்குரிய பணி, அதற்குரிய வால்போஸ்ட் கன்னியாகுமரியிலே தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தை துவக்கி படிப்படியாக நம்முடைய உறவுகளான மருத்துவர் சமுதாயம், இன்னும் அதில் இருக்கக்கூடிய ஆங்காங்கே எம்பிசியில் வரக்கூடிய பண்ணையார் சமுதாயம், லத்தீன் கத்தோலிக் கிறிஸ்தவ வண்ணார் சமுதாயம், இதுகளெல்லாம் அணைத்து அரசினுடைய பார்வைக்கு வண்ணார் சமுதாயம் எம்பிசியில் கிடந்து முன்னேற முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம் என்ற விவரத்தை தெரியப்படுத்தி வருகிற 26 தேர்தலுக்குள்ளே இந்த வண்ணார் சமுதாயத்திற்கு ஏதோ ஒரு வழியிலே இடஒதுக்கீடை பெற்றுத் தருவதற்குண்டான தீவிர முயற்சியை நான் துவங்கியிருக்கிறேன் என்றதை இந்த பதிவின் மூலமாக தெரிவித்துக் கொண்டு, ஏனென்றால் நான் முடிந்தவரை சட்டத்தின் அடிப்படையிலும் தர்மத்தின் அடிப்படையிலும் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலை இணைப்பதிலே வலுவான மலையளவு சிக்கல் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டுதான் இதிலாவது நாம் போராடுவோம். இது மாநில அரசு, இது நம்ம சொந்த வீடு, அது தாத்தா வீடு, எல்லாருக்கும் கொடுக்குறதெல்லாம் நம்ம சித்தப்பன் பெரியப்பனுக்கு கொடுத்து தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்கிறது என்பதை புரிந்து 22 நிமிஷம் பயிற்சி பதிவு. அதனால் MBC பட்டியலில் இருந்து MMBCயை உருவாக்கி தாருங்கள் என்ற கோரிக்கை முழக்கத்தோடு இந்த சமுதாயத்திற்கு அதையாவது பெற்றுத்தர வேண்டும். பேர் நீக்கம் இருந்துச்சு, அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணும் பொழுது எஸ்சியில் வேணும், எம்பிசியில் வேணும், இதில் வேணும்னு கேட்குறதுல அதை அந்த பிரச்சனையை நம்ம கையில் எடுக்கல. மொதல் பேரை நம்ம சரி பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம இடஒதுக்கீடை பற்றி சிந்திக்கலாம் என்று நாம் விட்டுவிட்டோம். இன்று சிந்தித்து பணியாற்றக்கூடிய தருணத்தின் வாயில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். 26 தேர்தலுக்குள் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து போராடினால் மத்திய நம்முடைய மாநில அரசுகள் ஏதோ ஒரு வகையில் நமக்கு இந்த எம்எம்பிசியாவது அதிலிருந்தாவது நம்ம ஒரு முன்னேறுவதற்கு ஒரு வழிவகை செய்யலாம் என்ற ஒரு மனதார ஒரு திட்டத்தை வகுத்து இந்த பணியில் நான் இறங்குகிறேன். இந்த போஸ்டர் அடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. விரைவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் முதலில் இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடங்க இருக்கின்றேன். நம்முடைய வண்ணார் சமுதாய அமைப்புகள், சமுதாய உறவுகள் இதில் வென்றெடுத்து இந்த சமுதாயத்தை வாழ வைப்பதற்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு All India People Development Party பதிவு செய்யப்பட்ட அரசின் கட்சியினுடைய தலைவர் உங்கள் அன்பு சொந்தம் மாரிச்செல்வம் மன்னார் விடைபெறுகிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அன்பு உறவுகளே, நன்றி, வணக்கம்.